தேர்தல் நடைமுறையை வலுப்படுத்துவது பற்றி கலந்துரையாட அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு தேர்தல் ஆணையம் அழைப்பு விடுத்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மாநில தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் அளவில் தீர்க்கப்படாத பிரச்சினைகள் தொடர்பாகவும் தெரிவிக்கலாம் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைவாக நடத்தி முடிக்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சகத்தை நாடாளுமன்ற நிலைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் கொரோனா தொற்று உள்ளிட்ட காரணங்களால் அது தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறாத காரணத்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் மதிப்பீடுகள் தற்போதைக்கு ஐநூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாயாக வைக்கப்பட்டுள்ளதாக நிலைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே கணக்கெடுப்பு தொடர்பான ஆயத்த பணிகள் நிறைவடைந்து உள்ளதாக உள்துறை அமைச்சகம் நிலைக்குழுவிடம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.